கோடை காலத்தில் உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணும். ஒன்று, அதிகமான தலைமுடி உதிர்வு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த பைல்ஸ் மாதிரி ஃபிஸ்டுலா, பைல்ஸ் ஃபிஸ்டுலா அப்படின்னு வரக்கூடிய இந்த பிரச்சனைகள், ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். கோடை காலத்தில் சின்ன சின்ன கட்டிகள் நிறைய பேருக்கு வரும். வியர்வை படக்கூடிய இடங்களில் எல்லாமே ஒரு மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றது, தோல் பகுதியில் ரொம்ப ட்ரை டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால வறண்ட சருமம்ன்றது இருக்கும். வறண்ட சருமம் மட்டும் இல்லாமல் அதனோட சேர்ந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கருமை நிறத்தில் நம்ம உடலில் அங்கங்கே திட்டுக்கள் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகளிலிருந்து ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். கோடைக்காலம் வருதுனாவே நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், எப்படி நம்ம வந்து சருமத்தை இப்போ கோடை வெயிலிருந்து நம்ம பாதுகாக்கலாம், நம்ம உடலில் டீஹைட்ரேஷன் ஆகாமல் நீர்ச்சத்து குறையாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இது பார்த்தோம்னா சம்மரில் குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்குமே இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், சருமம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ சருமம் வந்து பாதுகாக்கணும், வெயிலில் போயிட்டு வரணும். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். நம்ம வந்து எல்லாமே வந்து கவர் பண்ணிப்போம். ஸோ ஒரு கிளாத் வச்சு கையில் க்ளோவ்ஸ் போட்டுப்போம். ஸோ எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டு போயிட்டு வந்தாலும் அந்த வெயிலில் போயிட்டு வந்தோடனே ஒரு ஸ்கின் டேன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நேச்சுரலாக நம்ம ஸ்கின் வந்து டேன் ஆனாலும் அதை எப்படி நம்ம திரும்ப பழைய மாதிரி கொண்டு வர்றது? சருமத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், கோடை காலத்தில் சின்ன சின்ன கட்டிகள் நிறைய பேருக்கு வரும். வியர்க்குரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த வியர்க்குரு வர்றது இல்லை ரிங்வார்ம் அப்படின்னு சொல்கிறோம், வியர்வை படக்கூடிய இடங்களில் எல்லாமே ஒரு மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றது, தோல் பகுதியில் ரொம்ப ட்ரை டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால வறண்ட சருமம்ன்றது இருக்கும். வறண்ட சருமம் மட்டும் இல்லாமல் அதனோட சேர்ந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கருமை நிறத்தில் நம்ம உடலில் அங்கங்கே திட்டுக்கள் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து வர்றதுன்னா நம்ம கோடையிலிருந்து எப்படி அதை சமாளிக்க முடியும், சருமத்தை பாதுகாக்கிறது, முக்கியமாக உடல் உஷ்ணம். ஸோ கோடை காலத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த உடல் உஷ்ணம் நிறைய பேருக்கு அதிகமாகும். சாதாரணமாகவே உடல் உஷ்ணம் அதிகமாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ இந்த கோடை காலத்தில் இந்த உடல் உஷ்ணத்தை நம்ம சமாளிக்கிறது எப்படி, இதிலிருந்து நம்ம வெளியில வரணும்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. கோடை காலத்தில் உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணும். ஒன்று, அதிகமான தலைமுடி உதிர்வு. ஒன்று, அதிகமான தலைமுடி உதிர்வு.
இது வந்து நிறைய பேர் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். வேர்லேருந்து அதிகமாக வருதுங்க. அப்படியே கோடை காலத்துலேருந்து மாறி குளிர்காலம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் வந்து ஒரு ரவுண்டு எனக்கு எல்லாமே ஹேர் ஃபால் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பைல்ஸ் மாதிரி ஃபிஸ்டுலா, பைல்ஸ் ஃபிஸ்டுலா அப்படின்னு வரக்கூடிய இந்த பிரச்சனைகள், ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா, அதிகமான மலச்சிக்கல் தொந்தரவோ இல்லை பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகளோ நமக்கு ஏற்படுது. சரி, இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகளிலிருந்து ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை கோடை காலத்துல எப்படி நம்ம சமாளிக்கலாம், இது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்றோம்னா, நம்ம உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகள்ல இந்த தலைமுடி உதிர்தல்ன்றது தான் நிறைய பேருக்கு இருக்கு. அப்போ பேசிக்காக பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தலைமுடி வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தலையில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தலைமுடி வந்து உதிராமல் இருக்கணும்னா நம்ம ஹேர் ஆயில் அப்ளை பண்ணலாம். பட் எப்படின்னா ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ மூன்று நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது அந்த சமயத்தில் நம்ம வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணோம்னா அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய டஸ்ட்டோட சேர்ந்து இன்னும் நமக்கு வந்து அது இன்ஃபெக்ஷனை தான் உண்டாக்குதுன்னு சொல்லலாம். ஹேர் ஃபாலிக்கல்ல அதிகமான ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கி இன்னும் அதிகமாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நம்ம சரும பாதுகாக்கும் போது நம்மளுடைய கூந்தல் வளர்ச்சியை பாதுகாக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஆயில் அப்ளை பண்ணிட்டு திரும்பவும் குளிக்கிறது நல்லதாக இருக்கும். ஸோ அப்போது என்னென்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் விட்டுட்டு திரும்பவும் ஆயில் அப்ளை பண்ணி குளிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு முறையோ நான்கு நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம சம்மர் டைமில் தலைக்கு குளிக்காமல் ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸ், ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நல்லா ஆயில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டே வந்தோம்னா தலைமுடி உதிர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இதற்கு இடையில நம்ம என்ன பண்ணலாம்னா, ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கணும்னா தலையில குளிர்ச்சி தன்மை வேணும்னா இந்த ஹேர் பேக்கை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா கற்றாழை. இந்த கற்றாழையை நம்ம என்ன பண்ணலாம்னா, கற்றாழை கொஞ்சம் எடுத்துட்டு இதனோட கொஞ்சம் கடுக்காய் பொடி சேர்க்கணும், இதனோட கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கற்றாழையோட கடுக்காய் பொடி சேர்க்கும் பொழுது அதுல இருந்து நல்ல தண்ணீர் மாதிரி வெளியில வரும். ஸோ அதனோட சேர்த்தே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா கற்றாழையோடு இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்றது அதிகமான துவர்ப்பு இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டோம்னா ரொம்ப ஹேர் ஃபால் இல்லாமல் நமக்கு இருக்கும். ஹேர் ரூட்டில் வந்து நமக்கு நல்லாவே ஒரு வலிமை அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பராமரிச்சோம்னா அந்த கூந்தல் பராமரிப்பு அப்படின்றது இந்த கோடை காலத்தில் ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கால் பாதங்களில் வெடிப்புன்றது அதிகமாக இருக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கோடை காலங்களில் ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதுன்னா கால் பாதம் ரொம்ப வெடிப்பு ஏற்படும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலான்னா, தினமும் ஒரு டப்பில் வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் கால்களை வச்சிடணும். ஸோ கால்களை வச்சுட்டு அதை நம்ம வந்து நல்லாவே வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னா, வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கால் நல்லா நம்ம தோட்டிட்டு விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விளக்கெண்ணெயோட நம்ம கொஞ்சம் மஞ்சள் கலந்து ஒரு இரண்டு மூன்று துளிகள் எலுமிச்சை சாறு, ஸோ விளக்கெண்ணெய், மஞ்சள் பொடி, எலுமிச்சை சாறு கலந்து கால் முழுவதுமே நம்ம இரவு தூங்கும்பொழுது அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கக்கூடிய சமயங்களில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஸோ அந்த வெடிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைவதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது உஷ்ணம் அப்படின்னு சொன்னால் இந்த விளக்கெண்ணெயோட முக்கியமான ஒரு பண்பு என்னென்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. அப்போ கால் பாதங்களில் வெடிப்பு இருந்தால் இதுவே ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சில மூலிகைகளை சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை கால் பாத வெடிப்புகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமாகும்போது கால் பாதங்கள்லையும் வெடிப்பு வந்து அதிகமாகுது. இதை சரி செய்யறதுக்கும் நம்ம வந்து இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். இதில் விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த விளக்கெண்ணெயோட நம்ம என்னென்ன மூலிகையை சேர்க்க போகிறோம்னா, குப்பைமேனி இலைகள், வேப்ப இலை ரொம்ப முக்கியம், அம்மான் பச்சரிசி இலைப்பொடி ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே எலுமிச்சை பழத்தோல் பவுடர் இல்லைன்னா ஆரஞ்சு பழத்தோல் பவுடர், இது வந்து கடைகள்லேயே இருக்கும். இந்த பவுடரை அந்த எண்ணெய் லேசாக சூடாக இருக்கும்பொழுதே அதில் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி அந்த எண்ணெயை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆயில் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த சருமம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பூஞ்சை தொற்று இருக்குனாலும் அதற்கு பயன்படுத்தலாம். கால் பாதங்களில் அதிகமான வெடிப்பு இருக்குனாலும் அதற்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ கால் பாதங்களில் வெடிப்பு இருக்குன்னா இந்த ஆயிலை நல்லா காலை வாஷ் பண்ணிவிட்டு தினமும் இரவு தூங்கும்பொழுது இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வெடிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை நமக்கு வந்து ரொம்ப ஸ்வெட் ஆகுது, பாடி ஹீட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ கோடை காலத்தில் நம்ம உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மாதிரி மோர் குடிக்கிறது, இளநீர், பழ சாறுகள் எடுக்கலாம், கரும்பு சாறு பருகலாம். ஸோ இந்த மாதிரியான நீர்ச்சத்து இருக்கக்கூடிய நம்மளோட ஜூஸஸ், ஃப்ரெஷ் ஜூஸஸ் நம்ம குடிச்சிட்டு பழங்களும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். கால் பாத வெடிப்புக்கு இந்த குறிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.